கொத்தடிமை வந்து சட்டப்பூர்வமா, அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சட்டப்பூர்வமா வந்து ஒழிச்சுட்டாங்க. ஆனா ஒழிச்சுட்டாங்க, ஒழித்தால் கூட இன்னும் செயலளவுல நிறைய இடங்கள்ல ஒழிக்கப்படாது. சரிங்களா? கொத்தடிமைங்கிறது என்ன அப்படின்னா எல்லா விதத்திலையுமே சொல்லலாம். உதாரணத்துக்கு அந்த கொத்தடிமையினால முக்கியமா வந்து கொத்தடிமையில வந்து என்ன கிடைக்க பெறாது தெரியுமா? பணங்கிறது ரெண்டாவது விஷயம். பணத்தை அவங்களுக்கு கூலி கொடுக்க மாட்டாங்க. அங்க படிப்பு வந்து மறுக்கப்படுது, கல்வி அது ரொம்ப முக்கியம். இந்த திரைப்படங்கள்லாம் கூட நிறைய அழகா எடுத்து கூறியிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, கொத்தடிமையா போயிட்டோம்னு வச்சுக்கலேன், படிக்க கூட விட மாட்டாங்க. அந்த பசங்களையும் வேலை வாங்குவாங்க. சரிங்களா? அது ரொம்ப கொடுமையான. அங்கேதான் இப்ப நான் சொன்னேன் இல்ல உங்கள்கிட்ட, சட்டங்கிறது எங்கெங்கெல்லாம் மறுக்கப்படுதோ, அதாவது நம்மளுக்கு நீதி, நமக்கான நீதி மறுக்க, கல்விங்கிறது நம்மளோட உரிமை தானே. கல்விங்கிறது நம்மளோட உரிமை. கல்வி இருந்தாதான், அதாவது கல்வி கற்றால்தான் பெரிய ஆளாக முடியும். சரிதானே? ஆமாவே இல்லையா? படிக்காதவங்க பெரிய ஆளாகிறாங்களா? பெரிய ஆளா வளருவாங்க. சரியா? சமூகத்துல நல்ல அந்தஸ்துல இருக்கிறது இல்ல. உதாரணத்துக்கு படிச்சவங்கள ஒரு படிச்சுட்டு ஒன்னு டீச்சர் டீச்சர் எப்படி கூப்பிடுவீங்க? டீச்சர் அழைக்கிறதுக்கும் மரியாதையை வந்து அந்த வேலையை அவங்களோட இதை வச்சு பணியை வச்சு படிக்காம இருக்காங்க அப்படிங்கறதுக்கான அவங்களோட பணிகளை வச்சு நம்ம குறிப்பிட்ட வித்தியாசம் இருக்கா? அப்ப படிப்புக்கு தான் இங்க மரியாதை. சரிங்களா? படிச்சா படிச்சோம்னா நம்ம சமூகத்துல நல்ல அந்தஸ்தையும் பெறலாம். அதே மாதிரி இந்த கொத்தடிமையினால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து அந்த கொத்தடிமை, அதாவது சில எல்லா இடத்துலயும் கிடையாது, சில இடங்கள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா சம்பளத்தை கொடுத்துருவாங்க. சம்பளத்தை முன்பண முன்தொகையா. உதாரணத்துக்கு வந்து சம்பளம் அவங்களால கணக்கு பண்ண தெரியாது, படிச்சிருக்கணும்ல, படிக்கலங்கும் போது அவங்களுக்கு கணக்கு பண்ண தெரியாது. மாதம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம்? வந்து ஐம்பது பத்தாயிரத்தை கொடுத்தாலும் அவங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியுமா? முதல்ல தெரியாதுல்ல. கையெழுத்து நிறைய பேருக்கு கையெழுத்து போட தெரியாது. சரியா? அந்த மாதிரி உள்ளவங்களை இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலைமுறை தலைமுறையா கொத்தடிமைங்கிறது என்னன்னா, ஒரு அப்பா அம்மா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க குழந்தை இருக்கு, அவங்க குழந்தைய கூட்டிட்டு போயிடுவாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஒரு செங்கல் சூளை இருக்குன்னு வச்சுங்களேன், செங்கல் சூளையில செங்கல் அடிக்க விடுறது. இவங்க ஒரு பத்து கல் செய்வாங்க. அந்த குழந்தைகள் இருக்காங்கல்ல, குழந்தைகள் வளர்ந்து வரும், அந்த குழந்தைகளே அதே வேலையை பண்ண விடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. எப்படியோ செங்கல் அடிக்க வைக்கிறோம், அதுக்கான ஊதியம். அந்த ஊதியத்துக்கு இப்ப தம்பி சொன்னாங்கல்ல, பன்னெண்டு மாசத்துக்கு வருஷத்துக்கு வந்து ஐயாயிரம், மாசத்துக்கு ஐயாயிரம் ஊதியம்னா வருஷத்துக்கு அறுபதாயிரம். அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த ஊதியத்தையும் பிரிவினை பண்ணி சரியா கால்குலேஷன் பண்ணி எல்லாம் கொடுக்கறது இல்ல. அது மட்டும் இல்லாம கையெழுத்து வாங்கிடுவாங்க, வெத்து பேப்பர்கள்ல கையெழுத்து வாங்கி வச்சுக்குவாங்க. அது எதுக்காகனா, பொதுவா வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கினா செல்லுமா செல்லாதாங்கிறது அடுத்த விஷயம். சரிங்களா? அந்த கையெழுத்தை வாங்கிட்டு அவங்கள்ட்ட நீங்க எங்கிட்ட தான் இருக்கணும், ஒரு பத்திரத்தை கையெழுத்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு ஒருவேளை உங்க வேலையை விட்டு போறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பேப்பரை வச்சுட்டு நான் உங்க உங்க மேல புகார் கொடுத்துருவேன், நான் உங்களை ஏதாவது ப- அதாவது என்ன சொல்றது, புகார் கொடுத்துருவேன், அல்லது வந்து நீங்க இந்த வேலை இத்தனை வருஷம் பண்ணணும் நீங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க.
கல்யாணகுமார் சொல்லியிருந்தாங்க. மேம் பேர் வந்து தி வித்யான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சார் வந்து பதினெட்டு வயசு கீழே வந்து யாருமே வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி வந்து மீறி வந்து ஓட்டி நம்மளை வந்து மீறி வந்து ஓட்டினோம்னா நம்ம அப்பா இல்லாட்டி அம்மா அவங்களுக்கு தான் வந்து தண்டனை கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு வரையும் லைசன்ஸ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம அம்மா அப்பாவெல்லாம் வந்து வெளியில் போகையில் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும். அப்புறம் வந்து லைசன்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த ஆக்சிடென்ட்டுலாம் ஆக்சிடென்ட் வந்து ஆனால் இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு மருத்துவ செலவு ஆனுச்சுன்னா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நிறையா காசு மூணு லட்சம் அப்படிலாம் வந்து மருத்துவ செலவு அவங்களுக்கு வேணும்னு சொன்னால், ஆனால் அதில் வந்து நம்ம பாதியாக ஒரு காப்பீடு வந்து இருக்குது. அந்த காப்பீடை வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த பாதி அந்த செலவில் வந்து நம்ம பாதி செலவை வந்து நம்ம நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறையா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறையா இது உதவி நிறையா வந்து உதவி நிறையா டோல்கேட்லாம் வந்து போகிற வண்டியெல்லாம் வந்து நிப்பாட்டி அங்கே வந்து வந்து ஒரு வரி வரி பணம் கேட்பாங்க. வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குலாம் அப்படி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. சார் வந்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நன்றி, வணக்கம்.
சார் சொல்லியிருந்தா, சட்டம் என்பது வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு உரிமை மறுக்கப்படுதுன்னா அந்த உரிமையை நம்ம வந்து கேட்டு பெறுறது சட்டம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள்லாம் வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் வந்து வாகனம் ஓட்டி ஏதாச்சும் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு வரை வந்து அவனை அவங்க வந்து ஓட்டுநர் உரிமம் வந்து பெற முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சார் சொல்லியிருந்தா, நம்ம வந்து ஓட்டுநர் உரிமம் பெறாமல் வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு வந்து கொத்தடிமை கொத்தடிமைகள் வந்து கொத்தடிமைகள்லாம் ஒழிக்கப்பட்ட ஆண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து கல் கல்வி வந்து கற்றுக்கிட்டாதான் நமக்கு வந்து மரியாதைன்னு சொல்லியிருந்தாங்க. சார் சொல்லியிருந்தாங்க, கொத்தடிமைகள் அப்படின்னா இப்போ வந்து ஒருத்தன் ஒருத்தன் வந்து அவங்களுக்கு ஒரு அவசரம்னா பணம் வாங்கிட்டாங்கன்னா அது வந் அதுக்கு வந்து அவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் கொத்தடிமைகளாகவே வேலை பார்க்க வேலை பார்ப்பாங்க. அதுதான் கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்து இந்த வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சார் வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.